Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்டுக்கிட்டு இருந்த வண்டி தாங்க. மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து ஒரு ஆல்டோ K10 பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே ஃபஸ்ட் டைம் நெக்ஸ்ட் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ உடனே உங்களால் பார்க்கவும் முடியும், சரிங்களா? இதே மாதிரி உங்களோட car and second hand pre owned car showroom எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போடணும் நாங்கள் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே உள்ள சேனல் தொடர்புக்குன்னு ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட லொக்கேஷனை ஷேர் பண்ணுங்கள். ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் நம்ம காருக்கு வீடியோ எடுத்து உங்களோட கடையும் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து கொடுப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீடைல்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்க ஆரம்பிக்கலாம். நம்மளுடைய சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இதாங்க, மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து ஆல்டோ K10. So இதோட டீட்டெயில்ஸ் பார்ப்போம். 2012 மாடல், ஃபோர்த் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. FC 2027 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சைடில் போகிற மாதிரி இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்பவே ஒரு லோ பட்ஜெட்டில் தாங்க கொடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ஒரு 4 tyre condition and overall body லுக்கை பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இந்த வண்டியோட 4 டயர் கண்டிஷன் ஓவரால் பாடி லுக்கை பார்த்துருப்பீங்க. ஸோ இதோட டீட்டெயில்ஸ் ஒன் செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். ஆல்டோவில் K10 2012 model, fourth owner condition இருக்குது. FC 2027 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் கஸ்டமர் சைடில் போகிற மாதிரி இருக்குங்க, ஓகேவா? வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்றத வண்டிக்குள்ளே போய் உட்காந்து பார்ப்போம். நம்ம காரோட இன்டீரியருக்குள்ளே பார்த்தீங்கன்னா உட்காந்தாச்சுங்க. பர்சனலாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஆல்டோவில் ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா ஆல்டோவோட ஏசிங்க சூப்பராக இருக்கும். ஆல்டோவோட ஏசி செம்ம கூலிங்கில் இருக்குங்க லாங் டிரைவில் போகும்போது. உண்மையிலேயே ஆல்டோவோட ஏசி பார்த்தீங்கன்னா ஒர்த்தபிள், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வண்டி எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். 1,34,183 கிலோமீட்டர் மட்டுமே ஓடின வண்டிங்க, சரிங்களா? ஒரு லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி கொடுக்க போகிறோம் மகிழ் கார்ஸ்லேருந்து. வண்டிக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் ரெண்டு விண்டோ பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ வந்துருங்க. பின்னாடி இருக்க ரியர் ரெண்டு விண்டோவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் மேனுவலாக அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி தான் உருளை தான் வரும். ஃப்ரண்ட் ரெண்டு விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும், சரிங்களா? ஏசிலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா இவங்க செட்டு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. சோனிலேருந்து செட்டு போட்டிருக்காங்க. செட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் லெவலாக வேற மாதிரி இருக்குது. நீங்கள் செட்டு கூட புதுசு போடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. வண்டியோட க்ளோ பாக்ஸ் பாருங்கள். வண்டியோட சீட் கவரோட லைவ் கண்டிஷன்.
ஃப்ளோர் மேட்டு பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க, அதுக்கு மேலே நார்மலான ஒரு மேட்டு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கீரு ப்ளஸ் 1 ரிவர்ஸ் கீர் பார்த்தீங்கன்னா வந்துடும். ஒரு பேசிக்காக ஒரு ஸ்மால் ஃபேமிலி, இதான் நான் ஃபஸ்ட்டாக கார் வாங்க போகிறேன், இல்லை கார் ஓட்டி பழக போகிறேன், சூப்பர் காருங்க, ஒத்தபிளுங்க அது. சரிங்களா? வாங்க வண்டிக்கு ரியர் போவோம். ரியர் போய் ரியர் சீட்டோட பொசிஷன் அண்ட் கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். நம்ம ரியர் சீட்டில் பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கேன். ஸோ வண்டி சீட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பின்னாடி தள்ளி தான் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் இடஞ்சலாக பார்த்தீங்கன்னா இருக்குங்க. பட் இருந்தாலும் நல்லா இருக்குங்க வண்டி. சரிங்களா? வண்டியில் எந்த ஒரு பெரிய மேஜரான பெரிய ஸ்க்ராச்சஸ், டென்ட் இது மாதிரி எதுவுமே கிடையாது. வண்டியோட அப்பல்சர் பாருங்க. வண்டி ரியர் சீட் கவரோட கண்டிஷன் பாருங்க. வண்டி உண்மையிலே ஒர்த்தபிளுங்க, சூப்பராக இருக்குது. வண்டி நல்லா இருக்குங்க. நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா ஒர்த் ஃபார் மணிங்க சத்தியமாக. ஏன்னா வண்டி அந்த அளவுக்கு இன்ஜின் குவாலிட்டியும் சரி, வண்டியோட எக்ஸ்ட்ரா இன்டீரியரு எக்ஸ்டீரியரு எல்லா குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குங்க. இப்போ வண்டியோட ட்ரங்க் பார்ப்போங்களா எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இப்போ வண்டியோட ட்ரங்க்கு பாருங்கள். வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி இருக்குது, ஜாக்கி இருக்குது, ஜாக்கி லிவர், வீல் ஸ்பேனர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எதுவுமே புதுசு வாங்க தேவையில்லை. இப்போ ஃப்ரண்ட்டுக்கு போயிட்டு வண்டியோட டீட்டெயில்ஸ் அந்த வண்டியோட ப்ரைஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதாங்க நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்த வண்டி ஆல்டோவில் K10. இதோட டீட்டெயில்ஸை முதல்ல பார்த்துருவோம். 2012 மாடல், ஃபோர்த் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. FC 2027 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் கஸ்டமர் சைடில் போகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ K10ங்க. ஸோ இந்த வண்டி அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டி எங்கே இருக்குன்றதை பார்த்துருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல மகிழ் கார்ஸில் இருக்குது. இவங்களோட எக்ஸாக்டான அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக உங்களை விசிட் பண்ணிக்கலாம். இல்லை அப்புறம் எனக்கு இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா டவுட்ஸ் இருக்குது, நான் அதை கிளியர் பண்ணணும், எனக்கு இந்த வண்டிக்கு அட்வான்ஸ் போட போகிறேன், நான் இப்போ அவங்கள காண்டாக்ட் பண்ணணும், நான் தூரத்தில் இருக்கேன், உங்கள் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், மகிழ் கார் வேர்ல்டுன்னு போட்டு அந்த நம்பர் காலையில் 9 மணிலேருந்து நைட் 9 மணிக்கு கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,45,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கூட்ட செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்தா மட்டும் எடுத்துக்கோங்க. 1,45,000 ரூபாய் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து வண்டியை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்மளோட சேனல் பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய டிஸ்கவுண்ட், சின்ன டிஸ்கவுண்ட், ஏதோ ஒரு டிஸ்கவுண்ட், சரிங்களா, ஒரு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். நெகோஷியபிளான ப்ரைஸ் தான். நேரில் வந்து வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்க. ஃபோனில் கம்யூனிகேட் பண்ணுறத விட நேரில் வந்து வண்டியை செக் பண்ணி பாருங்க. ஓகேவா? உங்களுக்கு வண்டி கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி நல்லா நல்லா வண்டிலாம் வாங்கணும், பார்க்கணும், விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட வண்டி, உங்களோட ஷோரூம் இதெல்லாம் பார்த்து நாங்கள் வித்து தரணும், வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா சேனல் தொடர்புக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பர் கால் பண்ணி உங்களோட லொக்கேஷனை சொன்னீங்கன்னா நாங்களே உங்கள் லொக்கேஷனுக்கு வந்து ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் வீடியோ எடுத்து வந்துருவோம். ஓகேவா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனல் யாராவது புதுசா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. லவ் you guys. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.